வணக்கம். பொழுது விடிந்தவுடன் பரதன் பரத்வாஜ முனிவரை வணங்கி தன்னுடைய சேனைக்கு அவர் படைத்த விருந்துக்காக நன்றி கூறிவிட்டு ராமர் தங்கியிருக்கும் இடத்தையும் அதற்கு செல்லும் வழியையும் எனக்கு கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இங்கிருந்து 2.5 யோஜனை தூரத்தில் உள்ள காட்டில் சித்திரக்கூடம் என்ற மலை இருக்கிறது. அழகான குகைகள், தோட்டங்கள் நிறைந்த கண்ணுக்கு இனிய இடம் அது. அதற்கு வடக்கில் மந்தாகினி நதி ஓடுகிறது. அந்த நதிக்கரையில் சித்திரக்கூடத்தின் அருகில் 2 குடிசைகள் அமைத்து ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் வாழ்கின்றார்கள் என்று கூறிய பரத்வாஜ முனிவர் பரதன் செல்ல வேண்டிய வழியையும் விவரித்தார். இப்படி பரத்வாஜ முனிவர் கூறிய பிறகு கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி ஆகியோர் அவரை நெருங்கி வந்து வணங்கினார்கள். பரதன் தனது 3 தாய்மார்களைப் பற்றி பரத்வாஜ முனிவரிடம் பேசினார். தெய்வத்துக்கு நிகரான கௌசல்யை தேவி இவர் என் தந்தையின் மூத்த மனைவி. சிங்கம் போன்ற மகனாகிய ராமர் காட்டுக்கு சென்றதால் உடல் இளைத்து துரும்பாகி இருக்கிறார். இவர் புகழ் பெற்ற சுமித்திரை தேவியார், மன்னரின் இரண்டாவது மனைவி. உடைந்து போன இதயத்துடன் இவர் இங்கே உங்கள் முன்னால் நிற்கிறார். எவராலும் தோற்கடிக்க முடியாத வல்லமை படைத்த லக்ஷ்மணனும் சத்ருகனும் இவருடைய மகன்கள். எந்த பெண்மணியினால் என் தந்தை உயிரிழந்தாரோ அந்த பெண்மணியாகிய இந்த கைகேயி என்னுடைய தாயார். கோபக்காரி, கர்வம் கொண்டவள், கொடுமைக்காரி, பாவ சிந்தனை உடையவள், தன்னை பேரழகி என்று கருதி கொள்பவள், குறுகிய மனம் கொண்டவள், ஈவு இரக்கமற்றவள். எனக்கு நேர்ந்திருக்கும் மிகப்பெரிய துன்பத்துக்கு இவளே காரணமாவாள் என்பதையும் அறிந்து கொள்வீர்களாக. இப்படி தனது தாயாரை பற்றி கோபத்துடனும் வெறுப்புடனும் பேசிய பரதரை பார்த்து, உன் தாயார் கைகேயியை குற்றமுள்ளவராக நீ கருதுவது சரியல்ல. நாட்டை விட்டு ராமர் காட்டுக்கு வந்ததால் விளையப்போவது நன்மையே. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நினைத்த காரியம் கைகூடி உலக நன்மையில் முடியப்போவதுதான் ராமரின் வனவாசம் என்று பரத்வாஜ முனிவர் கூறினார். முனிவரை வலம் வந்து வணங்கிவிட்டு விடை பெற்ற பரதன் அங்கிருந்து சித்திரக்கூடத்துக்கு புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு படையினருக்கு உத்தரவிட்டார். யானைகள், குதிரைகள், காலாட்படைகள் கொண்ட அந்த சேனை நகர்ந்த போது பெரும் இடி முழக்கம் போன்ற ஓசை ஏற்பட்டது. பெரும் தூரத்தை கடந்த பிறகு அவர்கள் வந்தடைந்த இடத்தை பார்த்த பரதன் சித்திரக்கூடத்தை நெருங்கிவிட்டோம் என்பதை உணர்ந்து சில படை வீரர்களை அனுப்பி அங்கு ராமர் தங்குமிடம் எங்கே இருக்கிறது என்று பார்த்து வருமாறு பணித்தார். அவர்கள் சற்று தூரம் சென்ற போது ஒரு இடத்திலிருந்து புகை கிளம்புவதை பார்த்தார்கள். திரும்பி வந்து பரதனிடம் இந்த தகவலை கூறிய அவர்கள், மனிதர்கள் வசிக்காத இடத்திலிருந்து புகை கிளம்புவதற்கு காரணம் இருக்க முடியாது என்பதால் அந்த இடத்தில்தான் ராமரும் லக்ஷ்மணனும் வசிக்கிறார்கள் என்று நினைக்கிறோம் என்று கூறினார்கள். எல்லோரையும் அங்கேயே இருக்க சொல்லிவிட்டு வசிஷ்டர், சுமந்திரர் மற்றும் திருதி என்ற அமைச்சர் ஆகியோரை மட்டும் உடன் அழைத்து கொண்டு ராமர் இருக்கும் இடம் தேடி பரதன் புறப்பட்டார். இதற்கிடையில் ராமர் சித்திரகூடத்தின் அழகை சீதைக்கு வர்ணித்துக் கொண்டிருந்தார். இவ்வளவு பேரழகு நிரம்பிய இந்த இடத்தில் உன்னோடும் லக்ஷ்மணனோடும் கட்டுப்பாடு குலையாத தர்மம் தவறாத வாழ்க்கையை நடத்தி நமது குலத்துக்கே நான் பெருமை சேர்க்க விரும்புகிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சற்று தொலைவில் பெரும் புழுதி கிளம்பியதை அவர் பார்த்தார். காட்டு யானைகள் பயந்து நான்கு பக்கங்களிலும் ஓடத் துவங்கியிருந்தன. ஒரு பேரோசையும் எழுந்தது. இவற்றை கவனித்த அவர் லக்ஷ்மணனிடம், இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை அறிந்து வா. யாரோ ஒரு அரசன் காட்டுக்கு வேட்டையாட வந்திருக்கிறாரா அல்லது வேறு என்ன நடக்கிறது? இந்த பிரதேசத்தை யாரும் வந்து அடைவது என்பது அவ்வளவு எளிதானதல்லவே. போய் விவரம் அறிந்து வா என்று கூறினார். லக்ஷ்மணன் ஒரு உயரமான மரத்தில் ஏறி நான்கு புறமும் பார்வையை செலுத்தினார். கிழக்கு திசையில்தான் ஏதோ நடக்கிறது என்பதை உணர்ந்த அவர் அத்திசையை கூர்மையாக நோக்கினார். தேர்கள், யானைகள், குதிரைகள் கொண்ட பெரும் படை ஒன்று வருவதை பார்த்த அவர் ராமரிடம் ஒரு சேனை நெருங்கி வருவதை கூறி, இங்கே உள்ள தீயை அணைத்து விடுவோம். அதிலிருந்து கிளம்பும் புகை நமது இடத்தை காட்டிக் கொடுத்துவிடும். சீதை தேவியார் ஒரு குகைக்குள் சென்று பத்திரமாக இருக்கட்டும். இருவரும் வில்லேந்தும் நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். ராமர், நன்றாக கவனித்துப்பார். வருவது யாருடைய சேனை என்று புரிந்து கொள்ள முடிகிறதா? அதை கவனித்து சொல் என்று கூறினார். லக்ஷ்மணன் மீண்டும் அந்த படையை உற்று பார்த்துவிட்டு ராமரிடம் கூறினார். அயோத்தி மன்னனுக்குரிய அத்தி மரக்கொடியை அந்த சேனையின் முன்னே நான் பார்க்கிறேன். அந்த படை நமது இடத்தை நோக்கிதான் வருகிறது. அயோத்தியின் சிம்மாசனத்தை கைப்பற்றிவிட்ட பரதன் நம்மை கொன்றுவிடும் நோக்கத்தில் இங்கு வருகிறார் என்று நினைக்கிறேன். நாம் இருவரும் வில்லேந்தி மலையின் மீது ஏறி நின்று அவர்களை தாக்குவோம். நீங்கள் காட்டிலேயே வந்து வாழ்வதற்கு காரணமாகிய பரதனை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு இப்போது கிட்டியிருப்பதில் எனக்கு மகிழ்ச்சிதான். எதிரியாக வருகிற பரதனை கொல்வது எல்லா விதத்திலும் நியாயமே. நாம் ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது நமக்கு தீங்கு இழைக்கும் ஒருவனை கொல்வது தர்ம சாஸ்திரப்படி பாவமாகாது. அவரை கொல்லாமல் விடுவதுதான் பாவம். யானையினால் பிடுங்கி எறியப்பட்டு அழிக்கப்பட்ட மரம் போல என்னால் அழிக்கப்படப் போகிற பரதனை கைகேயி பார்க்கட்டும். அதன் பிறகு அவளையும் அவளை சார்ந்தவர்களையும் கொன்று விடுகிறேன். அடக்கப்பட்ட என் கோபத்திற்கு இன்று விடுதலை அளிக்கிறேன். இந்த சித்திரகூட வனத்தை பரதருடைய படை வீரர்களின் இரத்தத்தால் நனைக்கிறேன். இவை பற்றி சந்தேகத்துக்கு இடமில்லை. இப்படி பேசிவிட்டு பெரும் கோபத்தோடு திகழ்ந்த லக்ஷ்மணனை சமாதானம் செய்ய ராமர் முற்பட்டார். தந்தையின் வாக்கை நிறைவேற்றுவதற்காக உறுதி அளித்துவிட்டு இங்கே வந்து பரதனை கொன்று அப்படி பெறுகிற ராஜ்யத்தை நான் ஆள வேண்டும் என்கிறாயா? அந்த இழிவை நான் தாங்கத்தான் வேண்டுமா? அப்படிப்பட்ட ராஜ்யம் எனக்கு விஷம் போன்றது. செல்வமாக இருக்கட்டும், மன திருப்தியாக இருக்கட்டும், இந்த பூமியையே ஆளும் உரிமையாக இருக்கட்டும், இவற்றில் எதை நான் விரும்பினாலும் அதை என் சகோதரர்களுக்காகவே விரும்புவேனே தவிர எனக்காக அல்ல. ஒரு வார்த்தை கேட்டுக்கொள். அரசுரிமையை நான் நாடுவதாக இருந்தால் அதுவும் எனது சகோதரர்களுக்காகவே.
ராமர் மேலும் தொடர்ந்தார். சமுத்திரத்தினால் சூழப்பட்ட இந்த பூமி முழுவதையும் என் ஆளுகையின் கீழ் கொண்டு வருவது எனக்கு ஒரு கடினமான காரியமல்ல. ஆனால் நீ, பரதன் மற்றும் சத்ருகன் ஆகியோரில் ஒருவர் இல்லாமல் எனக்கு ஒரு மகிழ்ச்சியோ உரிமையோ வருவதாக இருந்தால் அது பொசுங்கி சாம்பலாகட்டும். அயோத்திக்கு திரும்பிய பிறகு நான் காடு சென்று விட்டேன் என்ற செய்தியை அறிந்து பரதன் துக்கத்தில் ஆழ்ந்திருப்பார் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். மனதிலே அன்பு பொங்க என்னை காண வேண்டும் என்று அவர் இங்கே ஓடோடி வந்திருக்கிறார். அவர் மனதில் கெட்ட எண்ணத்திற்கு இடம் கிடையாது. தனது தாயார் கைகேயியிடம் கோபித்து கொண்டு தசரத மன்னரின் அனுமதி பெற்று என்னை சிம்மாசனத்தில் அமர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவர் இங்கு வருகிறார். இதற்கு முன் பரதரின் எந்த நடத்தையினால் நீ இப்பொழுது அவர் மீது சந்தேகப்படுகிறாய்? பரதனை பற்றி கூறப்படுகிற கடும் சொற்கள் என்னை பற்றி கூறப்பட்டவையாகும் என்பதை மறந்து விடாதே. தனது சகோதரனை கொல்வது என்ற எண்ணம் ஒருவர் மனதில் எழலாமா? அரசுரிமை பிரச்சனையின் காரணமாக மீண்டும் ஒரு முறை நீ இம்மாதிரி பேசினால் நான் பரதரிடம் பேசி உனக்கே ஆட்சியை வாங்கி தருகிறேன். ஆட்சியை லக்ஷ்மணனிடம் ஒப்படைத்துவிடு என்று நான் கூறினால் பரதன் நிச்சயமாக அப்படியே ஆகட்டும் என்றுதான் பதில் சொல்வார். அப்படி செய்யட்டுமா? இப்படி ராமர் பேசிய வார்த்தைகள் லக்ஷ்மணனின் மனதை துளைக்க அவர் வெட்கி கூனி குறுகினார். அதன் பின்னர் அவர் பணிவுடன் ராமரை நோக்கி, நமது தந்தை தசரத மன்னர் கூட உங்களை பார்ப்பதற்காக இங்கே வந்திருக்கிறாரோ என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். தானும் அப்படியே நினைப்பதாக கூறிய ராமர் தந்தையின் வெண்குடையை அந்த படையின் முன்னிலையில் பார்க்காததால் சந்தேகம் கொள்வதாக கூறினார். இதன் பிறகு லக்ஷ்மணன் மரத்திலிருந்து இறங்கினார். படையினரை நிற்க செய்துவிட்டு முன்னேறி வந்து கொண்டிருந்த பரதன் வசிஷ்டரிடம் தனது மூன்று தாய்மார்களையும் அழைத்து வருமாறு கூறிவிட்டு சுமந்திரர், சத்ருகன் ஆகியோர் பின்தொடர தொலைவில் தெரிந்த இரண்டு குடிசைகளை நோக்கி நடந்தார். குடிசைகளுக்கு அருகில் வந்ததும் ராமர் ஒரு குடிசையில் தரையில் அமர்ந்திருப்பதை பரதன் பார்த்தார். சடைமுடி தரித்து மர உரி அணிந்து தரையில் அமர்ந்திருந்த ராமரை பார்த்து அவர் மனம் பதறியது. துக்கம் தாள முடியாமல் பரதர் ராமரை நோக்கி ஓடினார். மன்னர்களும் மந்திரிமார்களும் கூடுகிற அரச சபையில் அமர வேண்டிய எனது அண்ணன் இங்கே மான்களோடும் மற்ற மிருகங்களோடும் உறவாடிக் கொண்டு தரையிலே அமர்ந்திருக்கிறார். விலை மதிக்க முடியாத ஆடை ஆபரணங்களை அணிய வேண்டியவர் இங்கே மர உரி அணிந்து காட்சி அளிக்கிறார். யாகங்களை நடத்தி மேன்மையுற வேண்டியவர் இங்கே உடலை வருத்தி மேன்மையுறுகிறார். சந்தனம் பூசப்பட வேண்டிய அவருடைய உடல் மீது புழுதி படிந்திருக்கிறது. நான் அல்லவோ இந்த கொடுமைக்கெல்லாம் காரணமாகிவிட்டேன். இந்த உலகம் என்னை இகழட்டும். இவ்வாறு கதறிக்கொண்டே ராமரை நோக்கி ஓடி வந்த பரதன் தடுமாறி ராமர் காலருகில் கீழே விழுந்தார். பேச முடியாமல் அவர் தொண்டை வறண்டது. சத்ருகனும் ராமரின் காலடியை வணங்கி நின்றார். அவர்கள் இருவரையும் கட்டி அணைத்து கொண்ட ராமரின் கண்களில் நீர் வழிந்தது. ராமரும் லக்ஷ்மணனும் சுமந்திரரையும் குகனையும் கட்டி தழுவினார்கள். இதன் பின்னர் ராமர் பேரன்புடன் பரதனை பார்த்து பேசத் தொடங்கினார். நமது தந்தையை தனியே விட்டுவிட்டு நீ மட்டும் தனியே காட்டுக்கு வர காரணம் என்ன?
அவர் உயிரோடு இருக்கும்போது நீ காட்டுக்கு வரலாமா? நீ காட்டுக்கு வந்திருப்பதால் கேட்கிறேன். நமது தந்தை உயிரோடு இருக்கிறாரா? திடீரென்று அவர் மேலுலகம் சென்றிருக்க மாட்டார் என்று நம்புகிறேன். எனது தாயார் கௌசல்யை தேவியாரும் சுமித்ரா தேவியாரும் நலம்தானே? அன்னை கைகேயி மகிழ்ச்சியோடு இருக்கிறாரா? விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நிற்கிற அடக்கமே உருவாகிய நமது குரு வசிஷ்டருக்கு உரிய கௌரவத்தை அளித்து நீ நடந்து கொள்கிறாயா? இவ்வாறு தொடங்கிய ராமர் பரதரை பார்த்து மேலும் பல கேள்விகளை கேட்க முனைந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.